ஆமா சிஸ்டர், நீங்க சொன்ன மாதிரி யூடியூப்ல நீங்க தான் இந்த மருந்தை வந்து ஃபர்ஸ்ட் போட்டிருக்கீங்க. ஆனா உங்களுக்கு யாரு சொன்னது அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேக்குறாங்க. அதை சொல்லிடலாமா? எங்க ஊர் பாரம்பரியம் படி வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆன உடனே பெண் பிள்ளைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா கர்ப்பம் தரிக்கணும், கர்ப்பப்பையில வந்து இருக்கக்கூடிய அழுக்குகள், கட்டி, கழிவுகள் எதுவா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா கரைஞ்சி வெளியே வந்து சீக்கிரமா கர்ப்பம் தரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண் பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆன உடனே வந்து பாத்தீங்கன்னா இந்த மருந்தை பீரியட்ஸ் ஆன ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. நான் ரெண்டரை வருஷமா குழந்தை இல்லாம கஷ்டப்படும் போது வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டோட அம்மா வந்து பாத்தீங்கன்னா இந்த மருந்தை நீ சாப்பிடுமா, கண்டிப்பா வந்து கர்ப்பம் தரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு தைரியம் ஊட்டி இந்த மருந்தை சாப்பிட வச்சாங்க. இதை சாப்பிட்ட அடுத்த மாசமே வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பிரெக்னென்ட் ஆயிட்டேன். இதை வந்து நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும். நிறைய பேர் பிசிஓடி, பிசிஓஎஸ், தைராய்டு, ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால கருத்தரிக்க முடியாம வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்ல இதை வந்து போஸ்ட் பண்ணுங்க. அதனாலதான் இது வந்து ரொம்பவே ப்ராப்ளம் ஆயிட்டு. இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டோட அம்மாக்கு தான் வந்து thanks சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ், இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல நிறைய பேர் வந்து பிரெக்னென்ட் ஆயிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் குழந்தை இல்லாம கஷ்டப்படுறீங்க, மன உளைச்சல்ல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு முறையாவது இந்த மருந்தை சாப்பிட்டு பாருங்க.